நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிமே சீரியல்ஸை ஓடிடி அப்ளிகேஷன்ஸில் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சேனல்களை வந்து முடிவெடுத்துக்கிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான காலகட்டத்தில் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய எல்லா சீரியல்ஸையுமே நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்க்க முடியாது அப்படின்றதால அதுக்கான அந்த அப்ளிகேஷன்ஸில் நம்ம வந்து அதுக்கான தொகைகளை செலுத்தி ஜி ஃபைவ், ஜியோ ஹாட்ஸ்டார் போன்ற ஓடிடி தளங்களில் நம்ம முன்கூட்டியே பார்க்குறது வழக்கம்தான். ஆனால் இனிமேல் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளிகேஷன்ஸில் அந்த சீரியல்ஸை பார்க்க முடியாது அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சன் டிவி ஆகட்டும், விஜய் டிவி ஆகட்டும், ஜீ தமிழ் ஆகட்டும், இவங்க ஒவ்வொரு சேனலுமே அவங்களுக்காக தனித்தனியாக ஒரு ஓடிடி அப்ளிகேஷன் வச்சுருக்காங்க. ஸோ அதில் அவங்க ஒளிபரப்பக்கூடிய அந்த சீரியல் ஆகட்டும், இல்லை ஷோஸ் ஆகட்டும், எல்லாமே அதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக சீரியல்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீ தமிழ் அப்புறம் விஜய் டிவி, இவங்க ரெண்டு பேரும். ஸோ நீங்கள் இன்றைக்கி ஒரு சீரியலை பார்க்கணும், உங்களால் பார்க்க முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அது எளிமையாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே நீங்கள் ஆண்டு சந்தாவோ இல்லை மாத சந்தாவோ செலுத்தி நீங்கள் அந்த சீரியலை முன்கூட்டியே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வசதியை இது வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இனிமேற்கொண்டு அப்ளிகேஷன்ஸில் முன்கூட்டியே சீரியல்ஸை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சேனல் தரப்புலேருந்து அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது ஜி ஃபைவ் அப்ளிகேஷன் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஓடிடி ஆப்பில் இனிமேல் ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய சீரியல்கள் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி இப்போது சேனல் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய சீரியல்கள் டிஆர்பி பட்டியலில் ஒரு சரியான இடத்த பிடிக்கல அப்படின்றது தான் காரணம். இந்த மாற்றத்தினால இனிமே ஜீ தமிழ் சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் ஒரு அதிசயத்தை வந்து நிகழ்த்தும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜய் டிவியும் கூடிய விரைவிலேயே இந்த முடிவு எடுக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இப்போது இந்த செய்தி இணையதளத்தில் வைரலாக பரவிட்டுருக்கு. ஒருவேளை இப்போது ஜி ஃபைவை தொடர்ந்து ஹாட்ஸ்டார்லேயும் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.